Praise the Lord. இன்றைய நாளுக்கான வேத வசனம், உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. சங்கீதம் 16:11. ஆமாங்க, அவருடைய சமூகத்தை நாம் நினைக்கும் போதே அதில் ஆனந்தமும் பேரின்பமும் தான் உண்டு. வேதம் சொல்லுகிறது, உம்முடைய சமூகத்தின் மகிழ்ச்சியினால் பூரிப்பாக்குகிறீர். அவருடைய சமூகத்துல மகிழ்ச்சியும் இருக்கிறதாம். அது மட்டும் இல்லைங்க, அவர் சமூகத்து ரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். ஆமாங்க, அவருடைய சமூகத்துல ரட்சிப்பு, அதாவது விடுதலையும் இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது. உண்மையாவே அவருடைய சமூகத்திற்கு அவரை தேடி நாம் செல்லும் பொழுது நிறைவான ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்வில் கட்டளையிட வல்லமையுள்ளவர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.